தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். அர்ஜுனன் தனது மூத்த சகோதரனான தர்மரிடம் விடைபெற்று கொண்டு வனவாசத்துக்கு புறப்படுகிறான். இப்போ பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் போகும்போது கூடவே ஏராளமான பிராமணர்கள், அதுக்கப்புறம் இதிகாச புராணங்களை சொல்லக்கூடிய சூதர்கள், அதுக்கப்புறம் பிக்ஷை எடுத்து உண்ணக்கூடிய பிரம்மச்சாரிகள், சன்னியாசிகள், இப்படி ஏராளமான பேர் வந்து அர்ஜுனனோட கூட போறாங்களாம் வனவாசத்துக்கு. அப்போ புதிய புதிய கானகங்கள், தடாகங்கள், நதிகள் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இவங்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கங்கை அங்கே வராங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கின்ற பிராமணர்கள்லாம் வந்து அங்கே அக்னிஹோத்திரம் செய்ய ஆரம்பிக்கின்றார்கள். அப்போது அர்ஜுனன் என்ன பண்றாரு, அவரும் வந்து கங்கையில் இறங்கி ஸ்நானம் செய்துவிட்டு தர்ப்பணம் செய்துவிட்டு அக்னிஹோத்திரம் செய்யணும் அப்படின்னு அப்படி கரைக்கு எழுந்து வருகின்றான். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா டபாக்குன்னு கங்கையில் அவனை யாரோ பிடித்து இழுத்து விடுகிறார்கள். அப்படியே அவனும் போகிறான். அங்க பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாகக்கன்னி, உலூபி அப்படின்றது அந்த நாகக்கன்னியுடைய பெயர். அவள் வந்து அர்ஜுனனை பார்த்த உடனே மயங்கி விட்டாள். இவனை கணவனாக அடைய வேண்டும் அப்படின்ற ஆசை அவளுக்குள்ள கொழுந்து விட்டு எரிகின்றது. அவளை என்ன பண்றாங்க, அவங்க வீட்டுக்கு, அதாவது நதிக்கடையில், நீருக்கடியில் கொண்டு போகிறாள். அங்க வந்து அவங்க வீட்டில் அக்னி எரிந்து கொண்டிருக்கின்றது. உடனே இந்த அக்னிஹோத்திரம் பண்றதுக்கு தானே கங்கை கரையிலேருந்து வெளில வரணும் அப்படின்னு நினைச்சான் அர்ஜுனன். இங்கேயே அக்னி இருக்கு அப்படின்ன உடனே அங்கேயே முதல்ல வந்து அக்னிஹோத்திரம் செய்து விடுகின்றான். அக்னி பகவானுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ அதை செஞ்சு முடிச்ச பிறகு அந்த பெண்ணை பார்த்து கேட்குறான், பெண்ணே, மிகப்பெரிய ஒரு சாகத்தை செஞ்சிருக்க, நீ யாரு, எதுக்கு இங்க இது மாதிரி என்னை கொண்டு வந்த அப்படின்ன உடனே அப்போ அந்த பெண் கூறுகிறாள், நான் வந்து அந்த ஐராவத நாகத்தின் தலைவனான கௌரவ்யன் அவருடைய மகள் உலூபி, இந்த கங்கையில ஸ்நானம் செய்வதற்காக வந்தேன். உன்னை பார்த்த உடனே இந்த மன்மதன் என்னை பீடித்து விட்டான். உன்னை கணவனாக அடைய வேண்டும், ஆத்மதானம் செய் அப்படின்னு சொல்றான். அதாவது உன்னை வந்து எனக்கு கணவனாக கொடு அப்படின்றது அர்த்தம். அப்போ அர்ஜுனன் சொல்றான், இல்ல எனக்கு வந்து உன் ஆசையை நிறைவேற்றுவதற்கு விருப்பம்தான், ஆனா பாரு, நான் வந்து இந்த மாதிரி ஒரு வனவாசம் பிரம்மச்சரியம் அப்படின்ற ஒரு விரதத்துல வந்திருக்கேன். அப்போ உலூபி கூறுகிறாள், நீ யாரு, எதுக்கு வந்திருக்க அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியும். உன்னுடைய ஜேஷ்டனான யுதிஷ்டர் நீங்க உங்களுக்குள்ள போட்டுக்கொண்ட ஒரு விதி, இந்த மாதிரி வந்து ஒருவருடன் இருக்கும்பொழுது இன்னொருத்தர் அந்த வீட்டுக்கு போக நேர்ந்தால் ஒரு வருஷம் வனவாசம் பிரம்மச்சரிய விரதம் அப்படின்றது, அதுக்காக நீங்க வந்திருக்க அப்படின்றது எனக்கு தெரியும். ஆனா என்னை ஏற்றுக்கொள்வதால் உனக்கு எந்த விதமான விரத பங்கமும் வராது அப்படின்றான். அப்போ அர்ஜுனன் சொல்றான், இல்ல இல்ல, அதாவது நான் வந்து பொய்யே சொல்ல மாட்டேன், ஆனா உன்னுடைய ஆசை அந்த விரதத்திலிருந்து தவறாமல் பொய் சொல்லாமல் எப்படி நடக்க முடியும் நீயே சொல்லு அப்படின் போது அப்ப அந்த உலூபி சொல்றா, அதாவது நான் உன் மேல வந்து பயங்கர வேட்கை கொண்டு விட்டேன், இப்ப நீ இல்லை மாட்டேன்னு சொல்லிட்டியானா நான் செத்து உழுந்துருவேன், அதை மட்டும் நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இப்போ என்னுடைய அந்த கதறல், என்னுடைய கோரிக்கை, இதை நிறைவேற்றுவதும் ஒரு தர்மம் தான். அதனால இதை நிறைவேற்றுவதனால் உன்னுடைய விரதத்துக்கு பங்கம் வந்து விடாது. ஏன்னா கஷ்டப்படுற ஒருத்தனுக்கு நீ உதவி செய்கிறாய், உன் மீது கொண்ட ஆவலால் நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றேன், அதனால எனக்கு உதவி செய்வது தர்மம் தானே தவிர இதனால எந்த விதமான தவறும் நேர்ந்து விடாது, நீயும் பொய் சொன்னவன் ஆக மாட்டாய் அப்படின்றான். அதுக்கு பிறகு அர்ஜுனன் ஒரு இரவு அங்கேயே உலூபியுடன் கழிக்கிறான். ஒரு குழந்தை இராவான் அப்படின்ற ஒரு அழகான குழந்தை பிறக்கின்றது. அதன் பிறகு இந்த உலூபி என்ன பண்றா, அர்ஜுனனை வந்து கங்கைக்கு மேல கொண்டு வந்து விட்டு எந்த நேரத்திலும் ஜலத்தில் உன்னை யாரும் தோற்கடிக்க முடியாது அப்படின்னும், அதுக்கப்புறம் எல்லா ஜலசரங்களும் உனக்கு கிட்டும் அப்படின்னும் வரத்தை கொடுத்து விட்டு அவ திரும்பி போயிடுறா வந்த வழியே. இப்போ அர்ஜுனன் மேலே வரான். அங்க இருக்க பிராமணர்களை எல்லாம் பார்த்து இந்த மாதிரி அவ நாகக்கன்னி என் மேல ஆசைப்பட்டு கூப்பிட்டு போனா அது நடந்த விஷயங்களை எல்லாம் சொல்றான். அதுக்கப்புறம் அவங்க வந்து இமயமலை சாரலுக்கு போகின்றார்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே அக்னிஹோத்திரம்லாம் பண்ணிட்டு மறுபடியும் வந்து பல நதிகளை கிழக்கு நோக்கி பார்த்து கொண்டே வருகின்றார்கள். அங்க வங்க கலிங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அந்த கலிங்க தேசத்துக்குள்ள நுழையும் போது அந்த பிராமணர்கள்லாம் என்ன பண்றாங்க, இல்லை நீங்க போங்க, இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம் அப்படின்ட்டு அவங்க திரும்பி போயிடுறாங்க. அர்ஜுனன் மட்டும் கலிங்க தேசத்துக்குள் பிரவேசிக்கிறான். அங்கு ஏராளமான ஆலயங்கள், நதிகள் அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே கோதாவரி கரைக்கு வருகின்றான். கோதாவரி கரைக்கு வந்த பிறகு அங்கிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து வந்து பிரசித்தி பெற்ற காவிரி கரைக்கு வருகின்றான்.
இப்போ இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். பிரம்மச்சரிய விரதம் இதுதான் வந்து அந்த வனவாசத்துடன் கூட சேர்ந்தது. ஏங்க, காட்டுக்கு வந்துட்டு அங்க போயிட்டு ஒரு பொண்ணு அவன் மேல ஆசைப்பட்டா அப்படின்றதுக்காக அந்த பிரம்மச்சரிய விரதத்தை மீறுவது அப்படின்றது தர்மமாகாதா? இப்ப அந்த உலூபி கேட்கும் பொழுது அவன் எடுத்த உடனே என்ன சொல்றான், நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன், ஆனால் உனது விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் அப்படியும் இருக்கு, இதுக்கு பங்கம் வராம எப்படி அப்படின்னும் கேட்கிறான். அப்போ இவனே வந்து அவனுடைய ஆசையை வெளிக்காட்டி கொண்ட மாதிரி தானே ஆகுது. கடுமையான விரதம்னா அந்த பாருங்க, காட்டுல இருக்கிறது மட்டும் இல்லை, பிரம்மச்சாரியா இருக்கணும் அப்படின்றது தான் கண்டிஷன். அதனால பன்னெண்டு மாசத்துக்கு நான் வந்து இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, அப்படி வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னா பன்னெண்டு மாசம் கழிச்சு நீங்க கல்யாணம் பண்ணிக்க அப்படின்லாம் சொல்லியிருக்கலாம் இல்லையா? இது எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்னு. இதுதான் போன பதிவுல வந்து இதுவும் கொஞ்சம் கஷ்டம், அதுவும் கொஞ்சம் கஷ்டம், அந்த விதிகளை மீறுவதாகும். அப்போ எது பெட்டர் அப்படின்னு ஆராய வேண்டிய கட்டாயம். இப்போ இங்க வந்து அண்ணனுக்கு கொடுத்த வாக்கு, அவங்களுக்குள்ள ஏற்படுத்தி கொண்ட ஒரு விதி, அதன்படி வந்து பன்னெண்டு மாசம் வனவாசம் பிரம்மச்சரியம் அப்படின்றது. இங்க அந்த பெண் அவன் மீது ஆசைப்படுகின்றாள், அவ வந்து விருப்பத்தை கே கூறுகின்றாள். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா நான் கட்டாயமா செத்து போயிடுவேன், அதை ஞாபகம் வச்சுக்கோ, அதையும் அவ சொல்றான். இப்போ அந்த பெண் இவன் வந்து முடியாது, நாங்கள் ஏற்படுத்தி கொண்ட விதிதான் முக்கியம், உன்னுடைய கோரிக்கை முக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த பெண் உலூபி உயிர் துறந்து விடுவாள். அப்ப அந்த ஒரு பெண் ஆத்மஹத்தி செய்து கொள்வதற்கு இவன் காரணமாகி விடுவான். அப்ப அந்த பெண்ணோட கஷ்டத்துக்கு இவன் காரணம் இல்லையா? அப்ப அந்த பெண்ணுடைய கஷ்டத்தை போக்கணும்னா என்ன பண்ணணும்? வெரி சிம்பிள், அவளுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ அந்த பெண் உயிரோடு இருப்பதற்கு உதவுகின்றான் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம் இல்லையா? அப்ப அது தர்மம். இதுதான் சொல்லுவாங்க, தர்மம் அப்படின்றது வந்து சட்டம் மாதிரி கிடையாது. சட்டம் வந்து ரிஜிட், தர்மம் அப்படின்றது சூக்ஷ்மமானது. அது வந்து காலத்துக்கேற்ப மாறலாம், இடத்துக்கேற்ப மாறலாம். ஆனா அதனுடைய அடிப்படை அப்படின்றது ஒன்றாகத்தான் இருக்கும். தர்மத்தின் கோட்பாடு அப்படின்றது என்றைக்குமே ஒன்றாகத்தான் இருக்கும். அதுல வந்து எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. அப்போ இங்க அந்த ஒரு பெண்ணின் உயிரை காப்பாற்றுவதற்காக, அவளுடைய கஷ்டத்தை போக்குவதற்காக அப்போ இங்க ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன், அதனால அது தர்மத்தை மீறியதாகாது அப்படின்னு தான் நாம எடுத்துக்கணும். அதை விட்டுட்டு சார் இது வந்து அவர் ஆசைப்பட்டது அப்படின்னு மாதிரிலாம் நம்ம ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா அது வந்து விதண்டாவாதமாகத்தான் இருக்க முடியும். சரி, இப்போ அந்த கலிங்க தேசத்திலேருந்து வந்து காவிரி கரைக்கு வருகின்றார் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இங்க காவிரி கரையில பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து நிறைய ஆலயங்கள், நதிகள் அதெல்லாம் பார்த்துட்டு வரும்போது சித்திரவாகன் அப்படின்ற ஒரு அரசன், அவன் வந்து எந்த ஊருக்கு அரசன் அப்படின்னா மணலூர் அப்படின்னு சொல்றாங்க. காவிரி கரை அப்படின்னா நம்ம பக்கம்தான் அது. அந்த மணலூர் அரசன் சித்திரவாகன், அவனுக்கு வந்து ஒரு மகள் இருக்கின்றாள் சித்ராங்கதை அப்படின்னு. அவளை பார்த்த உடனே அர்ஜுனனுக்கு வந்து இவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு எண்ணம் வருகின்றது. அப்ப நேரா அரசன் கிட்ட போறான். போயிட்டு, ஐயா இது மாதிரி உங்கள் மகள் அவளை வந்து எனக்கு கொடுப்பாயாக அப்படின்னு கேட்குறான். அப்போ அந்த அரசன் கேட்குறாரு, அப்போ நீ யாருப்பா, என்ன அதை பற்றிலாம் சொல்லு அப்படின்ன உடனே, நான் வந்து அந்த பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனன், குந்திபுத்திரன் அப்படின்னு அவனை பற்றி விஷயங்களை எல்லாம் சொல்கிறான். அப்போது அந்த சித்திரவாகன் அரசன் அவன் என்ன சொல்கிறான், அது எங்கள் பரம்பரையில் வந்து ஒற்றை வாரிசு மட்டும்தான், ஒரு குழந்தை தான் எங்களுக்கு அப்படியே வழி வழியாக அப்படி வந்துட்டு இருக்கு எங்கள் வம்சத்தில். இப்போ எனக்கு வந்து மகள் அவள் மட்டும்தான், நான் வந்து உனக்கு திருமணம் செய்து கொடுக்கிறேன், ஏன்னா உங்களுடைய கீர்த்தியை பற்றி எனக்கு தெரியும். ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, உங்களுக்கு பிறக்கின்ற அந்த குழந்தை இருக்கு இல்லையா, அதை நீங்கள் என்கிட்ட கொடுத்துட்டு போயிடணும். ஏன்னா வாரிசுன்னும் போது அப்படித்தானே வரும். இவன் வந்து பெண்ணை திருமணம் செய்து கொண்டு போய் விட்டான் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் இந்த ராஜ்யத்துக்கு என்ன பண்றது, அதனால அந்த பிறக்க போகின்ற குழந்தையை நீ எனக்கு கொடுத்து விடு அப்படின்னு சொல்றான். அர்ஜுனனும் அதை ஏற்றுக்கொள்கின்றான். ஆனா பாருங்க, கல்யாணம் எப்ப நடக்குது அப்படின்னா பதிமூன்றாவது மாசம் நடக்கின்றது. ஏன்னா பன்னிரெண்டு மாசம் அந்த பிரம்மச்சரிய விரதம். இப்ப கேட்கலாம், என்ன சார் அங்க வந்து அந்த விரதத்துக்கு ஒரு எக்ஸம்ஷன்லாம் கொடுத்தீங்க, இங்க அது கிடையாதா அப்படின்னா, அங்க எக்ஸம்ஷன் ஏன் வந்ததுன்னா அந்த பெண் இவனிடம் கோரிக்கை வைத்தாள். அது இல்லை அப்படின்னு சொன்னா நான் உயிர் துறந்து விடுவேன், நீ இந்த கோரிக்கையை ஏத்துக்கல அப்படின்னா நான் செத்து போயிட்டேன்றதை நீ நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்றான். அதனால அங்க அது பர்மிட்டட். ஆனா இங்க அர்ஜுனனுக்குத்தான் அந்த பெண் மீது ஆசை வந்திருக்கின்றது. ஸோ அந்த பன்னெண்டு மாசம் வந்து கழிந்த பிறகு அதுக்கப்புறம் பதிமூணாவது மாசம் தான் திருமணம் செய்து கொள்கிறான். ஒருவேளை அந்த பெண் அர்ஜுனனை முதல்ல பார்த்து அவளுக்கு மையல் வந்திருந்து நாங்கள் அவங்கள தான் கல்யாணம் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி இருந்தால் அப்போ அது வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனா இங்க மையல் ஆசை உண்டானது அர்ஜுனனுக்கு. அதனால வந்து இல்ல இல்ல பொண்ணு ஆசைப்படுறா அப்படின்லாம் சொல்ல முடியாது. இவன் ஆசைப்பட்டதனால் அந்த விரதம் முடியும் வரைக்கும் காத்திருந்து பதிமூன்றாவது மாசம்தான் திருமணம் செய்து கொள்கிறான் அந்த சித்ராங்கதையை. எவ்வளவு நுட்பமான விஷயங்கள் நண்பர்களே. நாம வந்து அந்த மகாபாரத கதை இது என்னங்க நமக்கு தெரியாதாங்க, இவங்க வந்து ராஜ்யத்தை பிடிங்கினாங்க, அவங்க வந்து சொகட்டா நாடை கூப்பிட்டாங்க, இதெல்லாம் தெரியாதான்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இன்டெப்தா போய் பார்க்கும்போது தான் வந்து எவ்வளோ அற்புதமான விஷயங்கள் இருக்கு அப்படின்றதே நமக்கு தெரியுது. இன்ஃபேக்ட் இந்த மாதிரியான நியூன்சஸ்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது தான் நம்மளுடைய டே டு டே லைஃப்ல இதை நம்ம அப்ளை பண்ண முடியும். ஒன்று சொல்லுவாங்க, அந்த குதிரைக்கு குர்றோம்னா ஆனைக்கு அர்றோன்வா அப்படின்னு ஒரு பழமொழி. அந்த மாதிரி தான் எந்த ஒரு விஷயமும் ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும் அப்படின்றத நம்ம தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா மகாபாரதத்தை தவிர வேற சோர்ஸே நமக்கு கிடையாது. இதெல்லாம் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த உறவுகள், அவங்க மேல இருக்க அந்த பரஸ்பர நம்பிக்கை, புரிதல் அப்படின்றது இன்னும் பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகும். பல நேரங்களில் வந்து நம்ம சொந்தக்காரங்க இல்லை கணவன் மனைவி இவங்க பேர்லேயே வந்து நமக்கு கோபம் வரலாம், சண்டை வரலாம். அன்னைக்கு அப்படி பண்ணியா, இன்னைக்கு இப்படி பண்றியா அப்படின்னு. ஒவ்வொரு விஷயமும் யூனிக்கு, அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதை நம்ம ஒரு தேர்ட் பர்சனாக இருந்து பார்த்தோம்னா மட்டும்தான் அது சரியா தப்பா அப்படின்னு ஓரளவுக்கு நம்மளால முடிவு பண்ண முடியும். ஏன்னா அந்த இடத்துல இருந்தால் மட்டும்தான் வந்து அது சரி தப்புன்னு சொல்ல முடியும். அதுவுமே வந்து ரிலேட்டிவ் தான். ஆர் அட்லீஸ்ட் ஒரு அளவுக்கு ஒரு புரிதல் அப்படின்னா இந்த மாதிரியான நுவான்சஸ்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அது சாத்தியமாகும் நண்பர்களே. அதுக்காகவாவது மகாபாரதத்தை நம்ம முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவில் இணைந்திருப்போம். வணக்கம்.